ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வாசு தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ராமு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மாலை தெருமுனை பிரச்சாரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம், காந்தி சிலை, கிழக்கு பஜார் பகுதியில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சாரத்திற்கு நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். நகர அவை தலைவர் ஞானமூர்த்தி, நகர துணை செயலாளர் ராம்கோபி முன்னிலை வகித்தார். இதில் தலைமை கழக பேச்சாளர் செல்வம், மாவட்ட அவைத் தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு திமுக விடிய அரசை கண்டித்து கண்டன தெருமுனை பிரச்சாரத்தின் நகராட்சியில் பல லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் செயல்படவில்லை, பொன்னை குடிநீர் முறையாக வழங்கவில்லை, மக்கும் குப்பைகள் மக்கா குப்பைகள் என தரம் பிரிக்காமல் குப்பைகளை நேரடியாக பாசன ஓடை கால்வாயில் கொட்டி தீயிட்டு சுகாதார சீர்கேடு ஏற்படுவது, மழைநீர் வடிகால் அமைக்காத நிர்வாகத்தை கண்டித்தும் பேசினார்கள். அப்பொழுது நகர நிர்வாகிகள் வேலன், ராமன், ஜெயபிரகாஷ், மணிகண்டன், ராமு, ஏழுமலை, பெருமாள், ராஜா, வினோத், ரஜினி, எம் வேலு, சதீஷ், விஜயா, செல்வி மற்றும் வட்டச் செயலாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.